வணக்கம் தமிழ்கடல் மறைமலை அடிகளாரின் பிறந்த நாள் இன்று அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு சோலை மாதம் பதினஞ்சாம் நாள் பிறந்தவர் இப்பொழுது நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டாக நடைபெற்று வருகிறது மறைமலை அடிகள் அவர்களாய் பற்றி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் இயற்றிய பாடல் இது மறைமலை அடிகளே நிறைத முழ்வாள்தவர் மணங்கொழனினைந்திடுக அவரது மாண்பினை புகழ்ந்திடுக மறைமலை அடிகளே மனம் முழ்வாள்தவர் நினைந்திடுக அவரது மாண்பினை புகழ்ந்திடுக குறைவரும் நிறைவுற தந்தவர் குடிதலை நிமித்தியவர் செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர் செந்தமிழ் குடியினை உயர்த்தியவர் துறை ஆங்கிலம் மறைவட மொழி கொண்டு தூய் பே தமிழ் தோற்றிய ஓர் அறிஞும் பீரம் மொழி முறையற புகுத்திய கயமயை விளக்கியவர் தமிழினை கசடர துளைக்கியவர் தமிழினை கசடர துளைக்கியவர் மறைமலை அடிகளில் நிறை தமிழ் மனம் மனங்கொழ நினைந்திடுக அவரது மாண்பினை புகழ்ந்திடுக கலக்கமில் அறிவினால் இலக்கண இலக்கிய கடல் கடந்தேறியவர் இந்தியை கடிதுரை வீரியவர் நலக்குறை ஊறும் தமிழ் குழந்தைந்தெழுந்திட நாடொரு எண்ணியவர் உரைதரே நாடெல்லாம் நண்ணியவர் உரைதரே நாடெல்லாம் நண்ணிய அறிவியல் எழுதினார் நெறிமுறை கூறினார் ஆய்வு உரைத்தார் அறிவியல் எழுதினார் நெறிமுறை கூறினார் ஆய்வு செய்தார் ஆரியர் அடங்கிட மரம் உரைத்தான் செறிவுறும் கருத்தினால் முடிவுற மடமையை சிரத்தொடு தாக்கியவர் குலவெறி சிறுமையை போக்கியவர் குலவெறி சிறுமையை போக்கியவர் மறைமலை காடிகளை நிறை தமிழ் வளர்த்தவர் மனம் கொள்ள நீனை தீடுக அவரது மார்பிணைப் பூகழ்ந்தீடுக அவரது மான்பிணைப் பூகழ்ந்திடுக